Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இது பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டீ கடைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். அது என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனை வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம மடக்கு பூரி தாங்க நம்ம செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா வந்து கலர்ஃபுல்லான நமக்கு மடக்கு பூரி கிடைக்கிறதுக்காக நான் வந்து எல்லோ ஃபுட் கலர் நான் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட்டோட தன்மையை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. நெய்யோ இல்லை ஆயிலோ சேர்த்துக்குங்க, ஆனால் ஃபிளேவர் இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெய் வந்து இந்த மாவோட படுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இது மாதிரி பிடிக்கும் போது ஒரு ஷேப் வந்து எடுக்கணும். இது மாதிரி உதர்த்தோம்னு நல்லா வந்து உதிர்ந்து வருங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. ரொம்ப இழக்கமா போயிட்டாலையும் நமக்கு மடக்கு பூரி வந்து கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் இலக்கமா தான் இருக்கணும். அதுக்காக ரொம்ப இலக்கமா இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். கையில வந்து ஒட்டி வரணுங்க. இந்த அளவுக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். இப்ப வந்து நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்றதுக்குள்ளார இது நல்லா வந்து ஊறி வரட்டும். ஒரு 15 நிமிஷத்துல இருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊறி வந்தாவே கரெக்டா இருக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே வந்து நம்ம விட்டுடலாம். கொஞ்ச நேரம் வந்து இருக்கட்டும். பாருங்க, இப்ப இந்த ஸ்வீட்டுக்காக நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பால மைதா மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால 3/4 கப் அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்திருக்குங்க. இப்போ இந்த சுகர் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்க, வாசனையா இருக்கிறதுக்காக நான் ஒரு 3 ஏலக்காவை எடுத்து இது போல பிரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. ஒரு கம்பி பதமும் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வந்துடுச்சுங்க. அது உங்களுக்கு தெரியலன்னா கையில எடுத்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு கம்பி வந்து ஃபார்ம் ஆயிட்டு நல்லா வந்து விட்டு விட்டு வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். அதிக நேரம் வந்து கொதிக்க விடாதீங்க, ரொம்ப வந்து திக்காயிடும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப மூடி போட்டு தனியா எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, நம்ம ஊற வச்சிருக்க மைதா மாவு நல்லாவே சாஃப்டா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு பிரிச்சு எடுத்துக்குங்க. நான் வந்து நாளை வந்து பிரிச்சு எடுத்துக்க போறேன். ஒரே ஈவனா வந்து நாளை வந்து பிரிச்சு எடுத்துக்குங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, இது போல நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம தேய்ச்சி வரும்போது ஒவ்வொரு மாவு மேலேயும் வந்து இந்த நம்ம பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணும்போது ஒன்னோடு ஒன்று ஒட்டி வராது. இப்ப இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம ரொட்டியை வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்ப ரொட்டி கட்டை மேல கொஞ்சமா வந்து மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. நம்ம உருண்டையா திரட்டி வச்சிருக்க மாவு வந்து திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல ரொம்ப தின்ன வந்து திரட்டி எடுத்துக்குங்க. இதே போல அந்த 4 பீஸுகளையும் நம்ம திரட்டி எடுத்துட்டு எந்த டைம்ல வந்து அந்த மைதா மாவை மிக்ஸை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, பேஸ்ட் வந்து இந்த அளவுக்கு நம்ம செய்து வச்சுக்கிட்டோம். நான் வந்து கிச்சன் டேப் க்ளீன் பண்ணிட்டு நல்லா வந்து பெரிய பூரியை வந்து வர்றதுக்காக நான் வந்து அகலமாக அகலப்படுத்திக்கிட்டேங்க. இப்போ அது மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இது மாதிரி நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டு கையாலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்படின்னு வந்து ஸ்பூனாலே கூட நீங்க ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இது போல் நம்ம எதுக்காக செய்யறோம்ட்டு பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டி வராம இருக்கிறதுக்காகவும் லேயர் லேயரா வரதுக்காகவும் இது மாதிரி நான் செய்யறோம். இதுக்கு மேலேயே வந்து நான் இன்னொரு மாவையும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து தனியா வந்து திரட்டி எடுத்து வச்சிருந்தேங்க.
திரும்பவும் இதுக்கு மேலேயும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த மைதா மாவு பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே போல வந்து 4 பீஸும் வந்து எனக்கு கிடைச்சதுங்க. 4 பீஸும் நம்ம செய்து வச்சுக்கலாம். பாருங்க, ஃபைனலா வந்து நான் 4வது பூரியும் வச்சுட்டேன். அதுக்கு மேற்பட்டும் நம்ம கொஞ்சமா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம சுருட்டி தான் விட போறோம். ஒன்னோடு ஒன்று ஒட்டி வர்றதுக்காக நம்ம இது போல நம்ம செய்யறோம். செய்துட்டு திரும்பவும் வந்து இது போல நல்லா வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு திரட்டி விட்டுக்குங்க. பாருங்க, இப்போ வந்து லாஸ்ட் ஃபைனலா இந்த எண்டுலையும் கொஞ்சமா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாவோடு இது ஒட்டி வர்றதுக்காக இதையும் சேர்த்து நம்ம சுருட்டி விட்டுக்கலாம். சுருட்டி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தனித்தனி பீஸுகளா தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்க, எவ்வளவு லேயர் லேயரா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த மடக்கு பூரியை வந்து இன்னும் கொஞ்சம் லென்த் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இது போல நம்ம செய்து வச்சுக்கலாம். லைட்டா வந்து பிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்ப நம்ம மடக்கு பூரி வந்து செய்து வச்சுக்கிட்டோம். இப்ப இது பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்தி இருக்கும். ஆயில் வந்து ஹை ஹீட்ல வந்து வச்சுட்டு இப்ப நம்ம பொரிக்க போகும்போது மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்பதான் உள்ள வந்து மாவு நல்லா வெந்து வருங்க. அதுவும் எலும்பி வர வரைக்கும் நம்ம அதை கிளறி விடக்கூடாதுங்க. பாருங்க, இப்போ ஒவ்வொரு பீஸுகளா மேல வந்து எலும்பி வருது. ஹை ஃப்ளேம்ல வந்து வச்சுக்காதுங்க. மீடியமான ஃப்ளேம்லயும் சிம்லயும் வந்து மாத்தி மாத்தி வச்சு நீங்க வேக வச்சு எடுத்துக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க திருப்பி விட்டுக்குங்க. இன்னொரு சைடு நம்ம கொதிக்க வச்சு வச்சிருக்க அந்த சுகர் சிரப்பு வந்து லைட்டா வந்து சூடு இல்லாம இருந்ததுன்னா அதை நீங்க சூடுபடுத்தி வச்சுக்குங்க. அது ஜில்லுன்னு இருந்ததுன்னா நம்ம சேர்க்கிற இந்த மடக்கு பூரி வந்து சுகர் சிரப்பை வந்து உறிஞ்சாது.
பபுள்ஸ் எல்லாம் அடங்கட்டுங்க, அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம சேர்த்திருக்க பூரி வந்து நல்லாவே வந்துடுச்சு. இந்த பபுள்ஸும் வந்து ஓரளவுக்கு அடங்கி வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஜ்ல நீங்க எடுத்துக்கோங்க. வெந்து வந்துடுச்சுன்னா இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கிடும். இப்ப நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இப்ப நம்ம சூடான பாகுல வந்து சேர்த்துடலாம். அதிக நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. டக்குன்னு போட்டு போட்டு நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் கூட எண்ணெய்கள் இல்லாம வடிகட்டிட்டு சுகர் சிரப்ல சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்ப அந்த சுகர் சிரப்ல நம்ம போட்டு போட்டு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதுல இருந்தா போதும். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாம். சூப்பரான ஜூசியான மடக்கு பூரி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. ரொம்பவே ஈஸியான மெத்தடும் கூட. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா வந்து பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸு கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அவங்களுக்கும் போய் சேரும். Thank you for வாட்சிங். Thank you my friends.